புதிய விமான நிலையம். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கு புதிய விமான நிலையம் அமைப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் கீழைக்கரை தாலுகா பகுதியில் 500 முதல் 700 ஏக்கர் வரை உள்ள 5 இடங்களை தமிழக அரசு தேர்வு செய்துள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பழங்குளம், தேவிப்பட்டினம், கும்ப்ரம், கீழைக்கரை தாலுகாவில் உள்ள களரி, மாணிக்கநேரி ஆகிய இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த இடங்களில் ஒன்றை தேர்வு செய்ய இந்திய விமான நிலையங்களின் ஆணையம் வாயிலாக விரைவில் சாத்தியக்கூறு ஆய்வுகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பணிகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இம்மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலை தரிசிக்க உலகெங்கிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். மேலும் பாம்பனில் உள்ள தூக்குப்பாலம், கடல் சீற்றத்தால் அழிந்து மக்கள் வாழ தகுதியற்ற இடமாக அறிவிக்கப்பட்ட தனுஷ்கோடி, வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் கலக்கும் அரிச்சல் முனை, பேய்க்கரும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களின் நினைவிடம் ஆகியவை சுற்றுலா தளமாக திகழ்கின்றன. விடுமுறை நாட்களிலும் விடுமுறை அல்லாத நாட்களிலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகின்றனர். ராமநாதபுரத்தில் விமான நிலையம் அமைவதால் வெளிநாடுகளில் வசிக்கும் ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் பயன்பெறுவர்.